உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் ஒன்று தமிழ்நாடு நாள் நிகழ்வில் பேசிய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் திராவிடத்தின் மீது மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். தமிழ் மொழி பேசுகிற நிலப்பரப்பை இங்கு வாழுகிற மனிதர்கள் தமிழர்கள் என்று அடையாளப்படுத்தி அவர்கள் வாழுகிற நிலப்பரப்பை தமிழ்நாடு என்று மொழி வழி தேசிய இனமாக பிரிக்கிற அந்த செயல்பாட்டில் திராவிட சிந்தனையாளர்கள் என்று இன்றைக்கு நீங்கள் போற்றுகிற ஈவே ராமசாமி நாயக்கர், சி என் அண்ணாதுரை, கருணாநிதி போன்றவர்களுக்கெல்லாம் எந்த பங்கும் இல்லை. காரணம், இவர்களெல்லாம் அன்றைக்கு திராவிட நாடு கேட்டு போராடி கொண்டிருந்தவர்கள். தமிழகத்திலே எழுந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய சிந்தனை என்பது திராவிட கருத்தியலை முற்றும் முதலுமாக புறக்கணித்துவிட்டு dravidam என்கின்ற சொல்லையே தொடாமல் அவர்களுடைய பெரியார் ஈவே ராமசாமி அவர்களை அடித்து நொறுக்கிவிட்டு புறக்கணித்து விட்டு அவர்கள் முன் வைத்திருக்கக்கூடிய அந்த வண்ணத்தை தவிர்த்துவிட்டு tamil desiyam இன்றைக்கு எழுந்து நிற்கிறது என்று பேசினார். அப்படி பேசுகிற போது இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைமை ஏற்று இருக்கிற ஒரு தமிழன் சொல்லுகிறார், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லுறாங்க, நாங்க தான் உண்மையான திராவிடர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், சுயமரியாதை கொண்டவர்கள் நாங்கள். ஆகவே அந்த திராவிட கருத்தியலை முழுமையாக ஏற்று நடைமுறைப்படுத்துகிற நாங்கள் தான் உண்மையான திராவிடர்கள் என்று ஐயா பழனிசாமி என்கிற தமிழர் சொல்லுகிறார். இதை அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் கடுமையாக சாடினார். எது சமூக நீதி? அந்தந்த குடிகளினுடைய எண்ணிக்கையை கணக்கில் எடுத்து அவரவருக்கு உரிய உரிமையை பகிர்ந்து கொடுப்பது தானே சமூக நீதி. அதை நீங்கள் செய்தீர்களா? செய்யவில்லை. அப்புறம் என்ன நீங்க சமூக நீதி பேசுவது? சுயமரியாதை அல்லது தன்மதிப்பு அல்லது தன்மரியாதை குறித்து பேசுவதற்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிற நம் குருதி உறவுகளுக்கும் தகுதி இருக்குதா? அவர்கள் சுயமரியாதை குறித்து பேசலாமா என்கிற கேள்வியை அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் எழுப்பினார்கள். ஏன் எழுப்பினார்? ஏன் எழுப்பினார்னா, ஜெயலலிதா உயிரோடு இருந்த வரைக்கும் யாராவது ஒரு தமிழர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்த யாராவது ஒருத்தர் நிமிர்ந்து நின்று பேசியது உண்டா? வாய் புதைத்து குனிந்து நின்றுதானே எல்லோருமே வந்து பேசினார்கள் என்று கடுமையாக சாடினார். ஜெயலலிதா அம்மாவை பார்த்து குனிஞ்சு நின்று கும்பிட்டு பயந்து நடுங்கி பேசியிருந்தாலும் பரவாயில்லை, அந்த அம்மா போற காரை விழுந்து கும்பிட்டீர்களா இல்லையா? அந்த அம்மா பறந்து சென்ற போது அந்த ஹெலிகாப்டரோட நிழலை பார்த்து நீங்கள் கும்பிட்டீர்களா இல்லையா? இதுவா சுயமரியாதை? இதுவா தன்மதிப்பு? இதை பேசியது பிழையா? இது உண்மை இல்லையா? நீங்கள் எல்லாம் காலில் விழுந்து கும்பிடவில்லையா? அடுத்து ஒரு கேள்வியை வந்து கேட்டார். சுயமரியாதை பற்றி பேசுகிற எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து கேட்டாங்க, நீங்கள் முதலமைச்சர் பதவியை எப்படி அடைந்தீர்கள்? அம்மையார் சசிகலா அவர்கள் அந்த பக்கம் நின்று கொண்டிருந்த போது மேசைக்குள் புகுந்து போய் அவங்க காலை தொட்டு கும்பிட்டு தானே நீங்க முதலமைச்சர் பதவி வாங்குனீங்க. உங்களுக்கு என்ன சுயமரியாதை இருக்கு? நீங்கள் சுயமரியாதையை பற்றி பேசலாமா என்று அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் கேட்டார்கள். இதெல்லாம் வந்து இதுல ஏதாவது பொய் இருக்கா கேட்கறதுக்கு? கேட்கிறேன், இதுல எல்லாமே உண்மைதானே? ஜெயலலிதா அம்மையார் ஊழல் செய்தார், அவர் ஒரு ஊழல் குற்றவாளி, அவர் வந்து குற்றம் புரிந்ததில் ஏ ஒன் என்று நீதிமன்றம் சொன்ன போது யாரும் அதிமுக காரர்கள் கொந்தளிக்கல, ஐயா ஜெயக்குமார் போன்றவர்கள் கொந்தளிக்கல. இப்ப நான் ஏன் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் இது குறித்து மதிப்புக்குரிய ஐயா ஜெயக்குமார் அவர்களை கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு அவர் வந்து சொல்றாரு, ஒரு தெனாவட்டா உட்கார்ந்துட்டு சொல்றாரு, ஆறறிவு உள்ளவர்கள்ட்ட நம்ம வந்து பேசலாங்க, மரங்களோடு பேசிக்கிட்டு கடலோடு பேசிக்கிட்டு மாடுகளோடு பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு மண்டையில ஒண்ணுமில்லாத மரமண்டைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன் நாங்க உங்களை இப்படி சொல்லலாமா மதிப்புக்குரிய ஜெயக்குமார் அவர்களை? மண்டையில முடி இல்லாத வழுக்க மண்டைன்னு நாங்க சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லலாமா? நான் கேட்கிறேன். ஒரு பொது வெளியில் ஒரு கட்சியினுடைய பிரதிநிதியாக நின்று பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசுகிற போது வார்த்தைகள் வாயிலிருந்து வரும்போது திங்க் ட்வைஸ், ரெண்டு தடவை யோசிச்சு பேசணும். உங்களுக்கு சிந்திக்கிறதுக்கு திராணி இல்லைன்னா ஆடு மாடு போய் எங்க அண்ணன் பேசினாரு, ஏன் பேசினாருன்னு தெரியுமா தெரியாதா? கிண்டல் அடிச்சு பேசுவதற்கு அது செய்தியா? திராவிட சித்தாந்தத்தை தோற்றுவித்த தந்தை பெரியார் தமிழர் கழகம் என்று வைக்க இருந்த அந்த கட்சியை எதுக்காக திராவிடர் கழகம் என்று மாத்தினேன் என்று சொன்னார்? உங்களுக்கு அறிவுன்னு ஒண்ணு மண்டையில இருந்துச்சுன்னா சிந்திங்க. முடிதான் இல்ல, அறிவு இருக்கும்ல மண்டைக்குள்ள இருந்துச்சுன்னா சிந்திங்க. மதிப்புக்குரிய ஜெயக்குமார் அவர்களே, தந்தை பெரியார் அன்றைக்கு சொன்னாரு, தமிழர் என்று சொன்னால் பாப்பானும் தமிழ் பேசிக்கொண்டு நானும் தமிழன் என்று உள்ளே வந்து விடுவான். ஆகவே ஆரியத்திற்கு எதிர்ச்சொல்லா இருக்கிற திராவிடத்தை நாம் முன்வைத்தோம் என்றால் பார்ப்பான் உள்ளே வரமாட்டான் அப்படின்னு சொல்லிதானே தமிழர் கழகம் என்று வைக்க இருந்த அந்த இயக்கத்தின் பெயரை திராவிடர் கழகம் என்று மாற்றினார்கள். இது ஜெயக்குமாருக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வரைக்கும் கி வீரமணி திராவிடத்துக்கு விளக்கம் கொடுறான்னு சொன்னா இந்த விளக்கத்தை தானே கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதைத்தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் கேட்டாங்க. ஆரியத்திற்கு எதிர் dravidam என்று நீங்கள் சொன்னீர்களே, கடந்த முப்பது ஆண்டு காலமாக பார்ப்பன சமூகத்தில் பிறந்த ஜெயலலிதாவும் தானே திராவிடம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைவராக இருந்தாங்க. அது எப்படி என்று கேள்வி கேட்டார். இது தப்பா? இது உண்மை இல்லையா? தமிழர் என்று சொன்னால் பார்ப்பனர்கள் உள்ள வந்துருவாங்க, dravidam என்று சொன்னால் வரமாட்டான்னு சொன்னீங்க ஐயா நீங்க. இப்போ ஒரு கன்னட பாப்பாத்தி நான் அப்படின்னு சொன்ன ஒரு பாப்பாத்தி dravidam என்று சொல்லுகிற அந்த கட்சிக்கு தலைவியா எப்படி வர முடிஞ்சது? அதை அதை தமிழ் தேசியர்கள் கேள்வி கேட்க மாட்டார்களா? இந்த கேள்வி அறிவுபூர்வமான கேள்வி இல்லையா? மாடுகளோடு ஏன் பேசினார்? மேய்ச்சல் நிலம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? மேய்ச்சல் நிலங்கள் இல்லை அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய நாட்டு மாட்டினம் அழிந்து போய்விடும். அதை காப்பாத்துறதுக்கு துப்பு இல்ல. நீங்க பத்து வருஷம் ஆட்சி செஞ்சீங்களே, காப்பாத்துனீங்களா அந்த மேய்ச்சல் நிலங்களை? அதற்கு எதிராக போடப்பட்ட சட்டத்தை தடுத்து நிறுத்தணும்னு முயற்சி பண்ணிருக்கீங்களா நீங்க? அதற்காக இன்னைக்கு இன்னைக்கு எந்த ஆட்சி அதிகாரத்திலும் இல்ல, மக்கள் எந்த அங்கீகாரத்தையும் அவருக்கு கொடுக்கல. ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் தூய்மையான மக்கள் ஓட்டுக்கு காசு வாங்காம, குவார்டரும் கோழி பிரியாணி வாங்காம, நீங்க சொல்ற பொய், நீங்க சொல்ற பொய்யான உறுதிமொழிகள் எதையும் ஏற்காமல், நீங்க எல்லாம் வந்து அரசியல் திருடர்கள், அரசியல் அயோக்கியர்கள் என்று உணர்ந்து தெரிந்து முப்பத்தி ஆறு லட்சம் பேர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman மீது நம்பிக்கை கொண்டு வாக்களித்து இன்னைக்கு தனித்து நின்று தன்னுடைய கட்சியை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்த கட்சியாக மாற்றி இருக்கிறார் என்று சொன்னால் அவர் போராடுறார். மேய்ச்சல் நிலத்துல மாடுகள் மேய்வதற்கு நிலம் இல்லை என்று சொன்னால் நீ வீட்டுல உட்கார்ந்து பால் குடிக்க முடியாது. நம்முடைய நாட்டு மாட்டினங்கள், உலகம் பூரா போற்றுகிற நாட்டு மாட்டினங்கள் சுத்தமா அழிஞ்சு போயிருங்கிறதுக்காக ஒருத்தன் களத்துல நின்று போராடுறான். அதை நீங்க வந்து நக்கல் அடிப்பீங்களா? கேட்கிறேன். மரங்கள் இல்லை என்றால் மனிதன் உயிர் வாழ முடியாது. அறிவு இருக்கணும், கொஞ்சமாவது அறிவியல் சிந்தனை இருக்கணும், சமூக சிந்தனை கொஞ்சம் இருக்கணும். அப்படி இருந்தாதான் எதற்காக seeman மரம் மரங்கள் மாநாடு போடுகிறான், எதற்காக மலைகள் மாநாடு போடுறான், எதற்காக தண்ணீர் மாநாடு போடுறான்னு அப்பதான் புரியும். மரமண்டை யாருன்னு அப்பதான் உங்களுக்கு தெரியும். அதை படிங்க போய்.
மரங்கள் இந்த மனித சமூகத்திற்கு, இந்த பூமி பந்துக்கு எவ்வளவு முக்கியமானவை, அவைகளை அவைகளை எப்படி நாம் பாதுகாக்க வேண்டும், காக்க வேண்டும், எவ்வளவு பெரிய பேர் அறிஞர்கள் எல்லாம் அதை ஆய்வு செய்து எழுதியிருக்கிறார்கள். மரங்களை நம் உயிரின் மேல பாதுகாக்கல அப்படின்னு சொன்னா இந்த பூமி பந்து மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற இடமா போயிரும் அப்படின்னு எத்தனை எத்தனை பெரிய பேர் அறிஞர்கள்லாம் சொல்லியிருக்காங்கிறத போய் பாருங்க. அப்பதான் ஜெயக்குமார் உங்களுக்கு வந்து புரியும். சும்மா உட்கார்ந்துட்டு பொறிக்கு மாதிரி ரவுடி மாதிரி அரசியல் செய்த அதிமுக காரர்களுக்கு திமுக காரர்களுக்கு என்ன தெரியும் உங்களுக்கு மரங்களை பற்றி? உங்களுக்கு என்ன தெரியும் மலைகளை பற்றி? வெட்டி விற்கத்தான் தெரியும் உங்களுக்கு எல்லாம். ஆறுனா மணலை அள்ளி வித்து பணம் சம்பாதிக்க தான் தெரியும் உங்களுக்கு எல்லாம். அதை பற்றி ஒருத்தன் படிக்கிறான், உலக அறிஞர்களுடைய தத்துவங்களை எல்லாம் உணர்கிறான். ஜெயக்குமார் அவர்களே, நீங்கள் சுவாசிக்கிறீங்கல்ல ஆக்சிஜன், அதை கொடுக்கறது உங்க வீட்டை சுத்தி இருக்கிற மரங்கள் தான் கொடுக்குது. நீங்க வெளியிடுறீங்கல்ல கார்பன் டை ஆக்சைடு, அதை எல்லாத்தையும் தான் சுவாசித்து கொண்டு அது ஆக்சிஜனை வெளியேற்றுது. அந்த மரங்களை நீங்க அழிச்சு காடுகளை அழிச்சிட்டீங்கன்னா மழை பெய்யாதியா. மழை பெய்யல அப்படின்னு சொன்னா இந்த இந்த பூமியில இருக்கிற புல் பூண்டுல இருந்து அத்தனையும் அழிஞ்சு ஒளிஞ்சு போயிடும். ஏதோ சும்மா செந்தமிழன் seeman வந்து ஏதோ உங்களை போல அரசியல் செய்யவில்லை, திருட்டு அரசியல், கொள்ளையடிக்கிற அரசியல், ஊழல் லஞ்சம் பண்ணுகிற அரசியல் செய்யாம மக்கள் அரசியல் செய்யறாருங்கிற ஒரே காரணத்துக்காக உட்கார்ந்துகிட்டு பேசுறீங்களா? ஏதோ சும்மா யதார்த்தமா பேசுறாரு அப்படிங்கிற பேசுறீங்களா? சிந்திச்சு பேசுங்க. மதிப்புக்குரிய முன்னாள் அமைச்சர் ஐயா ஜெயக்குமார் அவர்களை, பேசுகிற போது சிந்திச்சு பேசுங்க. அதுவும் குறிப்பாக செந்தமிழன் seeman, நீங்க நினைக்கிற உங்க திராவிட அரசியல்வாதி கிடையாது. அத அடிப்படையில நீங்க வந்து புரிஞ்சுக்கிறணும். சும்மா மரங்களுக்கு மரங்களோட பேசுறவரு, மாட்டோட பேசுறவரு, ஆமையோட பேசுறவரு, தண்ணியோட பேசுறவரு, தண்ணியோடவா பேசுறாரு? நீர் அரசியல். கவிஞர் வைரமுத்து சொல்றாரு, இந்த மூன்றாவது உலக போர் என்பது தண்ணீருக்காக தான் வரப்போகுது அப்படின்னு. சிந்திக்கிறது திராணி இருந்தா தானே அறிஞர்கள் இவை குறித்தெல்லாம் என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியும். அதனால எங்கள் அண்ணன் dravidam குறித்து பேசியது அனைத்தும் உண்மை. ஆரியத்துக்கு எதிரானது dravidam என்று சொன்னால் முப்பது ஆண்டு காலம் ஆரியம் தானே திராவிடத்துக்கு தலைமை ஏற்றது. நீங்க எல்லாம் என்ன பண்ணீங்க? அந்த ஆரியத்தின் காலில் விழுந்து கும்பிட்டீர்களா இல்லையா? ஆரியத்தின் காலை நக்கி பிழைத்தீர்களா இல்லையா? அதை நாங்க கேள்வி கேட்க மாட்டோமா? இந்த தலைமுறை பிள்ளைகள் தமிழ் தேசியர்களாக, தமிழ் இனத்தின் ஒப்பற்ற தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவருடைய பிள்ளைகளாக நாங்கள் கேள்வி கேட்க மாட்டோமா?
கேள்வி கேட்போம், காத்திருங்க. மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைப்பார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உறுதியாக naam tamilar katchi வெல்லும். எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman தமிழகத்தின் முதலமைச்சராக வருவார். அப்படி வருகிற போதுதான் இதுவரைக்கும் நீங்கெல்லாம் என்னென்ன செஞ்சிருக்கீங்க, இந்த மக்களை எப்படி ஏமாத்தி இருக்கீங்க, எப்படி கொள்ளையடிச்சிருக்கீங்க, எங்கெங்க எல்லாம் ஊழல் பண்ணிருக்கீங்க, பட்டியல் போட்டு ஒவ்வொருத்தன் கழுத்தையும் பிடிச்சு நெரிப்போம். காத்துருங்க. அதனால வரலாற்றின் உண்மைகளை பேசுகிற போது, ஏன் மதிப்புக்குரிய jayakumar அவர்களே, நீங்க ஜெயலலிதா அம்மா காலில் விழுந்தது இல்லையா? விழுந்து கும்பிட்டது இல்லையா? நான் கேட்கிறேன், உங்களுக்கு ரோசமானம் வரலாமா? உங்களுக்கு ரோசமான சூடு சொரணை இருந்திருந்தா எங்க ஐயா அறந்தாங்கி திருநாவுக்கரசு கட்சியை விட்டு வெளியில போனது மாதிரி வெளியில போயிருக்க வேண்டியதுதானே? ஏன் ஜெயலலிதா காலை ஒவ்வொரு நாளும் தொட்டு கும்பிட்டுக்கிட்டு கட்சியில இருந்தீங்க? தொட்டு கும்பிட்டவன் சுயமரியாதை இல்லாதவன் தானே? உங்களை நாங்க சுயமரியாதை இல்லாதவன் அப்படின்னு சொன்னா ஏன் உங்களுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருது? அதற்கான தகுதி உங்களுக்கு என்ன இருக்கு? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஜெயலலிதா அம்மா இருந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள் யாரும் சுயமரியாதை இல்லாதவர்கள். அதுல எங்க அண்ணன் சொன்னது மாதிரி எங்க ஐயா காளிமுத்து, எங்க ஐயா திருநாவுக்கரசு போன்றவர்கள் சுயமரியாதையோடு இருந்ததாக நாங்கள் அறிகிறோம். மத்தவங்க எல்லாரும் டயரை பாட்டு கும்பிட்டவங்க தானே, கீழே நெடுஞ்சாங்களே விழுந்து கும்பிட்டவங்க தானே. திராவிட சிந்தனையாளர்கள் நாங்க தான் உண்மையான dravidam அப்படின்னு சொல்லிக்கிற தமிழர்களுக்கு தான் நாங்க பேசணும். சுயமரியாதை அப்படின்னா என்ன? சுயமரியாதை என்பது தலையே போனாலும் சரி தலை குனிய மாட்டேன் அப்படிங்கிறது தான் சுயமரியாதை. இந்த நிலப்பரப்பில் சுயமரியாதையோடு வாழ்ந்தவர்கள் தான் எங்கள் வீர தமிழச்சி வேலு நாச்சியார். இங்க சுயமரியாதையோடு வாழ்ந்தவர்கள் தான் தீரன் சின்னமலை, தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மருது பாண்டியர்கள், பூலித்தேவன், இவர்களெல்லாம் சுயமரியாதையோடு வாழ்ந்தவர்கள். சத்தாலும் சாவமே ஒழிய உனக்கு அடிபணிந்து அடிமையாக ஒருபோதும் வரமாட்டோம் என்று தங்கள் இன்னுயிரை ஈந்தவர்கள். ஒரே ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தா பகத்சிங் தூக்குக்கு போயிருக்க மாட்டான். அவன் சுயமரியாதையை பத்தி பேசலாம், அவன் சுயமரியாதைக்காரன். காலில் விழுந்து கும்பிட்டவன்லாம் சுயமரியாதைக்காரனா? நான் கேட்கிறேன், எந்த நிலப்பரப்பில் இருந்து சுயமரியாதையை பத்தி பேசுகிறீங்க? அந்த தன் மதிப்புக்காக தன் மரியாதைக்காக இன்னுயிர் ஈந்த என் முன்னோர்கள் வழியில வந்தவர்கள் இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள், நீங்கள் எல்லாம் அந்த அந்த எண்ணத்தோடு இந்த நிலப்பரப்புல வாழ்ந்திருக்கீங்களா? இன்றைக்கு எங்க அண்ணன் செந்தமிழன் seeman வந்த பிறகுதான் என் முன்னோர்களுடைய தியாகம், அவர்களுடைய சுயமரியாதை, இது எல்லாமே இன்னைக்கு வந்து வெளியில கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது. நீங்கள் இத்தனை ஆண்டு கால அரசியல்ல என்றைக்காவது நீங்க ராஜேந்திர சோழனை பத்தி பேசியிருக்கீங்களா? ராஜராஜ சோழனை பற்றி பேசியிருக்கிறீர்களா? தீரன் சின்னமலையை பற்றி பேசியிருக்கிறீர்களா?
அல்லது மருதுபாண்டியர்களை பத்தி பேசியிருக்கீங்களா? சொல்லுங்க. எல்லா உரிமைகளையும் விட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு சொல்றான் ஜான்சி ராணி லக்குமி பாய்ங்கிறான். ஏண்டா, ஜான்சி ராணி லட்சுமி பாயா வந்து இந்திய சுதந்திர போராட்டத்தின் முதல் பெண்மணி. அதுக்கு முன்னாடி நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவ எங்கள் பாட்டி வேலு நாச்சியார் வீர தமிழச்சி இல்லையா? அவ யாரை எதிர்த்து போராடினா? வெள்ளக்காரனை எதிர்த்து போராடினா? இதையெல்லாம் நீங்கள் பேசியது உண்டா? அப்போ சுயமரியாதையை பற்றி பேசுகிற அருகதை உங்களுக்கு எல்லாம் இல்லை அப்படிங்கிறத சொல்லணுங்கிறதுக்காகத்தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman நவம்பர் ஒன்றாம் நாள் என்ன பண்ணீங்க இந்த dravidam? நான் கேட்கிறேன், என்ன பண்ணீங்க இந்த dravidam? குறிப்பாக கருணாநிதியும் கருணாநிதி மகனும் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற மதிப்புக்குரிய mk stalin அவர்களும் தமிழர்களை இருட்டடிப்பு செய்ய வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு நாள் அப்படின்னு சொல்லி எதை சொல்றீங்க நீங்க? சட்டசபையில மசோதா போட்ட நாளை சொல்றீங்க, ஜூலை பதினெட்டு. வெக்கமா இல்லையா? அப்ப நாங்கள் ஏறி அடிக்க மாட்டோமா? பொறுத்திருங்கள் பகையே, வந்துகிட்டு இருக்கோம் பெரும் படை, தமிழர் படை எழுந்து நிக்குது. நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அப்பதான் தெரியும் உண்மை என்ன என்பது இந்த மக்களுக்கு புரியும். எவ்வளவு மூடி மறைச்சிருக்கீங்க தமிழர் வரலாற்றை, தமிழனுடைய வீரத்தை எந்த அளவுக்கு நீங்க மூடி மறைச்சிருக்கீங்கிறது அதுக்கு அப்புறம் தான் தெரியும். அண்ணன் செந்தமிழன் சீமானை நீ அங்க ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில எங்கள்கிட்ட வந்துட்டீங்க, பார்த்து பேசுங்கன்னா என்னையா பண்ணுவீங்க, என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறேன். ஆகவே எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் நவம்பர் ஒன்றாம் தேதி நேர்மையாக பேசினார், வரலாற்று உண்மைகளை பேசினார், தரவுகளோடு பேசினார். வேணா நம்ம நாங்க நீங்க யாரெல்லாம் ஜெயலலிதா அம்மா காலில் விழுந்தீங்கன்னு இணையதளங்கள்ல இருக்கு. மதிப்புக்குரிய ஐயா முன்னாள் அமைச்சர் jayakumar அவர்கள் ஜெயலலிதா அம்மா காலில் விழுந்த வீடியோ வேணா நாங்க எடுத்து போடுறோம், பாத்துக்குங்க. உங்களுக்கு எதுக்கு ரோசம் வரணும்? ஆமாங்க, அந்த காலகட்டத்தில் அப்படிதாங்க நடந்துச்சு, அதை தான் பேசியிருக்காரு seeman அப்படின்ட்டு போக வேண்டியதானே. மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் மேடைகளில் பேசுகிற போது அவர் வரலாற்று உண்மைகளை தான் பேசுகிறார், வரலாற்றில் நடந்தவைகளைத்தான் பேசுகிறார். இந்த நிலப்பரப்பை அழித்து ஒழித்தது dravidam என்பதை முழுதும் உணர்ந்து அறிந்து ஒட்டுமொத்தமாக திராவிடத்தை புறக்கணித்து ஒரு புதிய அரசியல் சிந்தனையை, ஒரு புதிய அரசியல் வழிமுறையை, ஒரு புதிய அரசியல் தத்துவத்தை கொண்டு வந்து இந்த நிலப்பரப்பில் நிறுவி இருக்கிறார் என் உயிர் அண்ணன் செந்தமிழன் seeman. உறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ் மக்கள் அவருக்கு வாக்களித்து வெற்றியடைய வைப்பார்கள். உறுதியாக தமிழ்நாட்டின் தலையெழுத்தை ஒட்டுமொத்தமாக மாற்றி ஒரு புதிய அரசியல் களமாக மாற்றுவோம் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman மீது பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு வன்மமாக பதில் சொன்ன மதிப்புக்குரிய முன்னாள் அமைச்சர் jayakumar அவர்களை வன்மையாக கண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.